என் ஆத்துமாவை என்னால் கண்ணால் என்ன செய்ய முடியாது, ஆனால் உணர முடியும்.
பார்க்க முடியாது,
ஆனால் என் உள்ளுக்குள்ளே இருக்கிற மனுஷன், உண்மையான மனுஷனை என் கண்ணால் என்ன செய்ய முடியாது, பார்க்கவே முடியாது.
பார்க்கவே முடியாது.
இந்த ஆவி மனுஷனும் இந்த புறமான மனுஷனும் தெற்கு வடக்கு. ஆவி மனுஷன் ஏடிஎம்கேனா
புறமான மனுஷன் டிஎம்கே.
புறமான மனுஷன் டிஎம்கே. இவன் அவரை முறைப்பான், அவன் ஆவிக்கு விரோதமாக மாம்சமும் மாம்சத்துக்கு விரோதமாக ஆவியும் போர் செய்கிறது.
இவரை முறைப்பான். போர் செய்கிறது,
தாங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யக்கூடாதபடி ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு என்ன செய்யுதுன்னா சண்டை போட்டுட்டு இச்சிச்சுக்கிட்டு. இவர் தான் உள்ள இருக்கிற ஆவி மனுஷன்.
சண்டை போட்டுக்கிட்டு
அவர் தான் யாரு?
வெளியே இருக்கிற புறமான மனுஷன்
புறமான மனுஷன். இவங்க ரெண்டு பேரும் தெற்கு வடக்கு. இங்கிட்டு நேர் நேராக பாருங்க, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சிக்கிட்டு நில்லுங்க பார்ப்போம். அப்படி இவர் அவர் சிரிக்கவே கூடாது. இவங்க ரெண்டு பேரும் ஆவியும் மாம்சம் என்ன செய்ய மாட்டாங்க.
சிரிக்கவே மாட்டாங்க.
இவர் கட்டு கட்டுன்னு அவரை பார்த்து முறைப்பாரு, அவர் இவரை பார்த்து என்ன செய்வார், முறைப்பாரு.
இவர் வெடு வெடுன்னு இருப்பார்,
இவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்க நினைச்சா ரெண்டு என்ன செய்யாது, ஒட்டாது.
சேராது,
என்னதான் வச்சாலும் கிட்டத்தில் என்ன செய்யாது, ஒட்டாது.
ஒட்டாது.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப இவர் சொல்றாரு, நான் ஒரு காரியத்தை செய்யறேன்னு சொல்றாரு. உடனே அந்த அந்த ஆவி மனுஷன் சொல்றாரு, நீ எப்படி செய்யற, நான் என்ன செஞ்சிடறேன், பார்த்துறேன்.
பாத்துறேன்
இவர் சொல்றாரு, நான் ஒரு காரியத்தை செய்யறேன்னு சொல்றாரு. உடனே அவர் சொல்றாரு, அதை நான் என்ன செய்யறேன், நீயா ஆனா போட்டி.
பாத்துறேன். நானா
இவர் செய்ய நினைக்கிறத அவர் செய்ய விட மாட்டேன்றாரு, அவர் செய்ய நினைக்கிறத இவர் செய்ய விட மாட்டேன்றாரு. நடுவர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் யாரு சொல்லுங்க, ஆத்மா.
ஆத்மா
இவர் ஒரு கட்சி, இவர் ஒரு கட்சி. இந்த ஆத்மா ஒரு உதிரி கட்சி. சொல்லுங்க, உதிரி கட்சி.
உதிரி கட்சி.
இவங்க ரெண்டு பேரும் இவர் அவரை ஜெயிக்கணும்னா இந்த உதிரி கட்சியோட ஆதரவு யாராவது ஒருத்தருக்கு வேணும்.
எஸ்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால அந்த உதிரி கட்சியோட ஆதரவை பெறதுக்கு இந்த ரெண்டு கட்சி என்ன செய்யும்னா போராட. நீங்க அங்கிட்டு இழுங்க பிரதர், நீங்க இங்கிட்டு இழுங்க பிரதர். ஒரு பக்கம் ஆத்மா அந்த பக்கம் இழுபடுது, ஒரு பக்கம் இந்த பக்கம் இழுபடுது. இந்த ரெண்டு பேரும் டார்கெட் பண்றது நடுவுல இருக்கிற ஒரே ஆத்மா.
நபரை ஆத்மாவை
இந்த ஆத்மா படுற பாடு இருக்க. இந்த பக்கம் போனா இவர் சிற்றின்பத்தை காட்டி மயக்கிறாரு, இந்த பக்கம் போனா இவர் பேரின்பத்தை காட்டி கண்ணை திறக்கிறாரு.
பெரும்பாடு. ஆமென்.
இந்த பக்கம் போனா கண்ணு மயங்குது, இந்த பக்கம் போனா கண்ணு திறக்குது.
எஸ்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்ப நல்லா கவனிங்க, இந்த ஆவி மனுஷனோட இந்த உதிரி கட்சி சேர்ந்துருச்சுன்னா, இவர் இதுவரைக்கும் கட்சியா இருந்தவர் இந்த உதிரி கட்சி கொடுத்த ஆதரவுல ஆட்சியா மாறிடுறாரு.
எஸ். ஆமென்.
கட்சி என்னவாயிருச்சு?
ஆட்சியாக.
இப்ப இவர் ஆட்சி அமைக்கிறார். கட்சி ஆவிங்கிற கட்சியோட ஆத்மாங்கிற உதிரி கட்சி சேர்ந்ததுனால இப்ப மாம்சத்துல ஆவியோட ஆட்சி நடக்குது. ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம்.
அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, சாந்தம், இச்சையடக்கம், நற்குணம், விசுவாசம்,
ஆனா இந்த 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 உதிரி கட்சி சிற்றின்பத்துல சாஞ்சி செல்போன்ல வேற என்னையா இருக்கு, லவ்ல கண்ட கண்ட கன்றாவில சாஞ்சி இந்த பக்கம் ஆதரவு கொடுத்துச்சுன்னு வைங்களேன்,
விபச்சாரம், வேசித்தனம், பொருளாசை, காம விகாரம், பொறாமை, கொலை, பாதகம்.
வாழ்க்கையில தீயாட்சி மலரும்.
அப்பா
அப்பப்பா ஹல்லேலூயா.
சொல்ல முடியலையே.
அப்ப இந்த உதிரி கட்சி யாருக்கு ஆதரவு கொடுக்குதோ அதை வச்சுதான் கட்சி சொல்லுங்க ஆட்சி ஆகுது.
ஆட்சி ஆகுது.
ஆட்சியில ஒரு அதிகாரம் இருக்கு.
எஸ்.
ஆட்சி வருதுனாலே ஒரு ராஜாங்கம் வருது.
ஆமென்.
ஆட்சி வருதுனாலே ஒரு அதிகாரம் வருது. ஆட்சி வருதுனாலே அதை எதிர்த்து ஒருத்தர் ஒண்ணு என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது.
செய்யவே முடியாது.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதைத்தான் பவுல் சொல்றாரு, ஆவியினாலே உங்கள் சரீரத்தின் செய்கைகளை என்ன செய்யணுமா, அழிச்சிடணுமா.
அழிக்கணும்.
நீங்கள் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். அதாவது ஆத்மா எப்பொழுதும் ஆவிக்கு ஆதரவு கொடுத்துச்சுன்னா அப்பொழுது மாம்ச இச்சையை செத்து போச்சியா இச்சை.
ஆவியோ நிறைவேற்றாதிருப்பீர்கள். எஸ்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
செல்போனை பார்க்க முடியலையா, செல்போனை பார்க்கிறேன், தேவையில்லாத என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல.
பார்க்க முடியல.
அந்த லவ் நாசமா போச்சியா.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப நீங்க வாட்டில உங்க மாம்சத்துக்கு ஆதரவு கொடுத்துட்டு காதலே போ போன்னா போகாது.
போ போ போகாது,
அது என்ன செய்யும்?
வரும்
காதல வா வான்னு கூப்பிடணும்னா உங்க உதிரி கட்சி ஆகிய ஆத்மா யாருக்கு ஆதரவு கொடுத்தாகணும்?
இந்த மாம்சத்துக்கு.
தானாவே நடக்கும். Thank you, thank you, thank you. கரங்களை தட்டுங்க இந்த ரெண்டு பேருக்காக.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதுதான் இங்க பவுல் சொல்றாரு, நீங்க ஆவினால என்ன செய்யுங்கள்,
ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள்,
அப்பொழுது மாம்ச இச்சையை.
நிறைவேற்றாதிருப்பீர்கள்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தவறு செய்யக்கூடாது, தவறு செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேனே ஒழிய சரியான காரியத்தை செய்ய விரும்புறதில்ல. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தப்பு செய்யாம இருக்கணும்னா அதுக்கான ஒரே வழி இயேசுவோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான்.
எஸ்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
போராட வேண்டிய அவசியமே ஒரே ஒரு தீர்மானம், இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தர்றேன் ஆண்டவரே.
இல்லை.
சொல்லுங்க, ஆதரவு இனிமே ஆதரவு யாருக்கு தான்?
எஸ். இயேசுவுக்கு தான்.
இயேசுவுக்கான ஆதரவு கொடுங்க. ஒரு ஆட்சி இன்னைக்கே மலருது, இப்பவே மலருது.
ஆமென்.
வெளியில போறப்ப அப்படி சிங்க நடதான், ராஜ நடதான், பார்வையிலே ஒரு கம்பீரம்.
எஸ். எஸ்.
ஏன்னா உள்ள யார் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு? இயேசுவின் ஆட்சி நடக்குது.
இயேசுவின் ஆட்சி.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Heaven on earth. Hallelujah.
ஹல்லேலூயா.
இதான் ஆவியில வாழ்ற வாழ்க்கை, ஆவியானவரை சார்ந்து வாழ்ற வாழ்க்கை.